வாழ்நாளெல்லாம் போதாதே வள்ளல் நபிகளின் புகழ் பாட, ஆயிரம் கவிஞர்கள் பிறந்தாலும் அவர் புகழ் பாடி முடியாது. வாழ்நாளெல்லாம் போதாதே வள்ளல் நபிகளின் புகழ் பாட, ஆயிரம் கவிஞர்கள் பிறந்தாலும் ஹனிபா போல் பாட முடியாது. ஆயிரம் பாடகர்கள் படித்தாலும் ஹனிபா போல் பாட முடியாது. ஹனிபா ஐயா அவருடைய நூற்றாண்டு விழாவில் பாட்டோட துவங்காம எப்படி லியோனி கடைசியில பேசுவாரு, கடைசியில பேசுவாரு, கடைசியில பேசுவாருன்னு சொல்லி கூட்டத்தெல்லாம் கலைச்சிருவாங்களோன்னு நினைச்சேன். ஆனால் ஆரம்பத்தில் அவங்க சொல்லும் பொழுது இருந்த கூட்டத்தை விட நான் பேச வந்த போது இந்த அரங்கமே நிறைந்திருப்பது உண்மையிலே எனக்கோ உங்களுக்கோ கிடைத்த வெற்றி அல்ல. இன்றைய விழாவின் கதாநாயகன் ஐயா இசைமுரசு அவர்களுக்கு கிடைத்த வெற்றி தான் இவ்வளவு பெரிய கூட்டம். இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சினிமா நட்சத்திரங்களுடைய நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. 15 நடிகர்கள், 5 நடிகைகள், 6 டைரக்டர், இவ்வளவு பேர் கலந்துக்கிற ஒரு சினிமா நிகழ்ச்சி அங்க நடக்குது. அதை மீறி இந்த அரங்கத்திற்கு இவ்வளவு பேர் நிறைந்திருக்கிறார்கள் என்றால் அந்த சினிமா நட்சத்திரங்களுக்கெல்லாம் மேலே உயர்ந்த நட்சத்திரம் இசை முரசை நாகூர் ஹனிபா என்பதை இந்த அருமையான கூட்டம் நிலைநாட்டிக் கொண்டது. ஹனிபா என்ற வார்த்தைக்கு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கொடுத்த விளக்கம். எப்பயுமே கலைஞர் அவர்கள் ஒரு பேருக்கு அழகா விளக்கம் கொடுப்பார். ஒரு முறை ஒரு போலீஸ் அதிகாரி ரிட்டையர் ஆகிறார். அவர் பேர் வந்து பி ஷெனாய். கலைஞர் போய் அந்த விழாவை கலந்துக்கிறப்ப, அனைவருக்கும் வணக்கம் என்று ஓய்வு பெறும் பி ஷெனாய் வட இந்தியாவையும் தென்னிந்தியாவையும் இணைத்த காவல்துறை அதிகாரி அப்படின்னாரு. வட இந்தியாவையும் தென்னிந்தியாவையும் பி ஷெனாய் எப்படியா இணைச்சாரு அப்படின்னு உட்கார்ந்திருந்தவங்க எல்லாம் முழிக்கிறாங்க. கலைஞர் அடிச்சார், பிபி என்பது தென்னாட்டில் ஊதப்படும் வாத்தியம், ஷெனாய் என்பது வட இந்தியாவில் ஊதப்படும் வாத்தியம். பிபி வட இந்தியாவையும் தென்னிந்தியாவையும் இணைத்த காவல்துறை அதிகாரியினர். பிபி ஷெனாய் எங்க அப்பா அம்மா கூட இப்படி நினைச்சு பேர் வச்சிருப்பாங்க.
ஹனிஃபா என்ற வார்த்தைக்கு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கொடுத்த விளக்கம், அணி என்றால் தேன், பா என்றால் பாடல். தேன் போன்ற பாடலை பாடுகின்ற இசை முரசு ஹனிஃபா என்று முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் விளக்கம் கொடுத்தார். அதனால இந்த நிகழ்ச்சிக்கு மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்ம ஹபீபுல்லா காக்கா தலைவர், அதே மாதிரி யாசின் செக்ரட்டரி, பொருளாளர் நம்ம யாகியா, இவங்க 3 பேரும் சேர்ந்து அந்த அருமையான அமைப்பை நடத்தி அந்த விழாவை நடத்திட்டு இருக்காங்க. இவர்களுக்கு எல்லாருக்கும் மேலாக சட்டமன்றத்தில் சிங்கத்தை பார்த்திருக்கிறோம், புலியை பார்த்திருக்கிறோம். சட்டமன்றத்தில் ஒரு சிறுத்தையை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் அது என்னுடைய அருமை தம்பி ஆளூர் ஷானவாஸ். சில பேர் சட்டமன்றத்திலும் மேடையிலும் சிறப்பாக பேசுவார்கள். தொலைக்காட்சியில் அவரை எதிர்த்து விவாதம் செய்பவர்களின் கண்களில் விரலை விட்டு ஆட்டுகின்ற புள்ளி விவரங்களை தெளிவாக, அடக்கமாக, தெளிவாக பண்போடு சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க சட்டமன்ற உறுப்பினர், இந்தியாவிலேயே ஒரு சிறந்த சட்டமன்ற உறுப்பினர் என்று யாருக்காவது சீல்டு கொடுக்கணும்னா அது எங்க நாகை சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷானவாசுக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஒரு நண்பர் என்ற முறையில் என்னுடைய ஆசை. அதனால இந்த நிகழ்ச்சிக்கு வருகை எனக்கு முன்னால் சிறப்பாக பாடல்களை பாடிய கலைமாமணி டாக்டர் புஷ்பவனம் குப்புசாமி, அவர் பாடின பாட்டை விட அந்த ஆக்ஷன் ஒண்ணு பண்ணார் பாருங்க. அடாடா, பாடின பாட்டு தென்றல் காற்று, ஆனா ஆக்ஷன் புயல் காற்று மாதிரி.
தென்றல் காற்று கொஞ்சம் விட்டு சலாம் சொல்லு, எந்த திருநபியிடம் போய் சொல்லு, சலாம் சொல்லு.
அந்த குரலுக்கேற்ற கம்பீரா அந்த ஆக்ஷன். அடடா, ஒவ்வொரு பாடலையும் நான் அப்படியே அனுபவிச்சு அனுபவிச்சு ரசிச்சுட்டு இருந்தேன். என்னுடைய அன்பு தம்பி இறையன்பன் குத்தூஸ் சிறுபான்மை ஆணையத்தினுடைய துணைத் தலைவராக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தின் துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய குத்தூஸ் அவர் பாடும்போது கண்ணை மூடி கேட்டோம்னா அனிஃபா ஐயா பாடுற மாதிரி இருக்கும். ஆனா வித்தியாசம். அவருக்கும் அனிஃபாவுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஜேசுதாசுக்கு ஜெயச்சந்திரனுக்கு என்ன வித்தியாசமோ அந்த வித்தியாசம் தான் குத்தூசுக்கும் அனிஃபா. அவ்வளவு அருமையான பாடகர் குத்தூஸ்.
அதே மாதிரி தேரெழுந்தூர் சகோதரர், அதே மாதிரி நம்ம நாகூர் ஹனிபா அவர்களுடைய புதல்வர் நௌஷாத் அலி எல்லாரும் வந்திருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் மேல எங்க இலங்கையினுடைய முன்னாள் அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர், என்னை இலங்கைக்கு கூப்பிடலன்ட்டு அவர்கிட்ட நான் சண்டை போடுறேன். இப்ப நான் நாகூர் ஹனிபாவுடைய மிகப்பெரிய ஆத்மார்த்த ரசிகர்களில் நானும் ஒருவன். காரணம், அவருடைய குரலில் பாடினது மட்டும் இல்ல, ஒரு மத நல்லிணக்க விழாவில் மதுரை ஆதீனம், நம்ம நாகூர் ஹனிபா ஐயா, நான் 3 பேரும் கிட்டத்தட்ட 10 இடங்களில் தமிழகம் முழுவதும் மத நல்லிணக்கத்திற்கான நிகழ்ச்சிகளில் ஐயா அவர்களுடன் கலந்து கொண்ட அந்த பெருமை தான் எனக்கு இந்த நேரத்துல இந்த மேடையில எனக்கு இடம் கொடுத்தது. அப்படிப்பட்ட அருமையான ஒரு இசை முரசுடைய நூற்றாண்டு விழா. அதுல நம்ம ஆளூர் ஷாநவாஸ் அவர்கள் ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்னை இங்கே அழைத்து விட்டார். இந்த நிகழ்ச்சிக்கு அருமையாக உறுதுணை புரிந்த KRG என்று எல்லோராலும் பாசத்துடன் அழைக்கப்படும் என் இனிய சகோதரர் கண்ணன் ரவி அவர்களுக்கு என்னுடைய சிறப்பான நன்றியையும் பலத்த கரவொலியையும் இன்னைக்கு நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், அவர் ஒரு இந்து மதத்தை சேர்ந்தவர். அவர் நாகூர் ஹனிபாவினுடைய நிகழ்ச்சிக்கு மிகப்பெரிய பொருளாதார உதவி செய்திருக்கிறார். இதுல மத நல்லிணக்கத்தை பத்தி நம்ம MLA அவங்க சொன்னாங்க. அதுல ஒண்ணு விட்டுட்டார். கண்ணன் ரவி அவர்களும் பாபு என்ற இந்து சகோதரர்கள் ஹனிபா அவர்களுக்கு நடத்துகின்ற நிகழ்ச்சியில் dindigul leoni என்ற கிறிஸ்தவன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மத நல்லிணக்கத்தினுடைய ஒற்றுமையை இந்த நேரத்தில் கொண்டு வந்திருக்கான். ஐயா அவர்கள் பாடிய பாட்டு தான்
உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம், நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம். அட பொங்கடா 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 பொல்லாத பூசலும் கேசலும் ஏனடா, அட வாங்கடா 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 சொல்லாத சங்கதி சொல்லுறங்கடா
அப்படின்னு மத ஒற்றுமைக்காக ஐயா பாடின பாட்டு. இன்னைக்கு ரசனையை பார்த்தா அவ்வளவு ஆசையா இருக்கு. நான் யாராவது ஒருத்தர் கொட்டாய் விடுவாங்கன்ட்டு கூட்டத்துல ஒவ்வொருத்தரையா பார்த்தேன். மணி 9:15 ஆயிடுது அப்படின்னா இங்க பேசுறவங்களுக்கு எப்படி இருக்கு? யாருமே அப்படி இல்லை, யாருமே மொபைல் கூட பார்க்கல. அற்புதமான ரசிகர்கள். இப்படிதான் ஒரு பாடகர் மேடையில பாடிக்கிட்டு இருந்தாரு, வரிசையா பாடிக்கிட்டு இருக்காரு. முன்னால ஒருத்தர் உட்கார்ந்து தலையை அப்படி ஆட்டி பாடிக்கிட்டு இருக்காரு. அப்படி தலையாட்டார். பாட்டுனா பாட்டு.
மதுரை அரசாளும் மீனாட்சி
ஆஹா ஆஹா அப்படி தலையாட்டினார். ஆஹா, இப்படி ஒரு ரசிகனை நான் வாழ்க்கையில பார்த்ததே இல்லையடான்னு அவரை பார்த்துக்கிட்டே பாடிட்டு இருந்தார். பாடி முடிஞ்சு கச்சேரி முடிஞ்சு தபலா கீபோர்டெல்லாம் பேக் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அப்பயும் தலையாட்டிட்டார். என்னடா கச்சேரி முடிஞ்ச பிறகு தலையாட்டினானே, இப்படி ஒரு ரசிகரை நான் பார்த்ததே இல்லையடா அப்படின்னு இறங்கி போய் கேட்டிருக்காரு. பிரதர், எப்படிங்க பிரதர் கச்சேரி முடிஞ்ச பிறகு இப்படி ரசிக்கிறீங்கன்னு. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, பிறந்ததுல இருந்தே நான் மண்டையாடிட்டு இருக்கேன், எனக்கு நரம்பு தளர்ச்சி, நான் மண்டையாட்டினதை பார்த்து நீ பாடிக்கிட்டு இருந்த பாரு 15 பாட்டு, ஒன்னைய மாதிரி ஒரு கேன பேரை நான் பார்த்ததே இல்லை. அப்படி ரசிகர்கள் நீங்க இல்லை. காரணம், எப்ப சிரிக்கணுமோ அப்ப சிரிக்கணும், எப்ப கை தட்டணுமோ அப்ப கை தட்டணும், எப்ப சத்தம் போடணுமோ அப்ப சத்தம் போடணும். நல்லா இருக்கீங்களான்னு கேட்டோன்னே ஓ எப்படி இருக்கீங்க ஓ கத்திட்டே இருந்தா ஒண்ணு என்னையும் சந்தேகப்படுவாங்க அல்லது உங்களை சந்தேகப்படுவாங்க. நல்ல ரசிகர்கள் அணு அணுவாக ஒவ்வொன்றையும் ரசித்து ருசிக்க தெரிந்தவர். இன்னைக்கு நாகூர் இஎம் ஹனிபா அவர்களுடைய அற்புதமான ஒரு நூற்றாண்டு விழா. அவருடைய அந்த குரல் வந்து என்ன ஒரு சிறப்பு அவருக்கு. இஸ்லாமிய பாடல்களை எத்தனையோ பேர் பாடியிருக்காங்க. மெலிசன் மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் பாடியிருக்கார். இவ்வளோ பெரிய விபூதியும் குங்குமமும் போட்டுக்கிட்டு எம் எஸ் விஸ்வநாதன் பாடின அந்த அருமையான இஸ்லாமிய பாடல், பிரமாதமான பாடல், முகமது பின் துக்ளக் அந்த படத்தினுடைய டைட்டில் சாங். அந்த பாட்டை பாடுறதுக்கு முகமது ரஃபி அவர்களை தான் முதல்ல புக் பண்ணியிருக்காங்க. ஆனா சோ சொல்லியிருக்காரு, இல்ல இது எம் எஸ் விஸ்வநாதன் பாடினாதான் நல்லா இருக்கு. ரெண்டு பேர் ரெண்டு குரூப் கடையில சண்டை வந்துருச்சு. சீட்டு குலுக்கி போட்டிருக்காங்க, எம் எஸ் விஸ்வநாதன் முகமது ரஃபி, யார் பேர் வருதோ அவங்கள பாட வச்சிடலாம் அப்படின்ட்டு. எடுத்து பார்த்தா எம் எஸ் விஸ்வநாதன் வந்துருச்சு. அந்த எம் எஸ் பாடின அந்த அருமையான ஒரு பாடல், அல்லாஹு அக்பர் அல்லாஹ் நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை, அல்லாஹ் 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 அல்லாஹ், நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை, அல்லாஹ் அல்லாஹ் யா அல்லாஹ் அல்லாஹ்.
உடலுக்கு 9 வாசல், மனதுக்கு 80 வாசல், உயிருக்கு உயிராய் காணும் ஒரு வாசல், பள்ளி வாசல். அல்லா அல்லா யா அல்லா அல்லா அப்படின்னு பாடினார். எஸ்.பி. பாலசுப்ரமணியம் ஒரு இஸ்லாமிய பாட்டு பாடிருக்கார். வானுக்கு தந்தை எவனோ, மண்ணுக்கு மூலம் எவனோ, யாருக்கும் அவனே இல்லை, அவனுக்கும் தந்தை இல்லை, அல்லாஹ் பெற்ற பிள்ளை தானே யாரும், அல்லாஹ் பெற்ற பிள்ளை தானே யாரும். எஸ்பிபி பாடியிருக்காரு, டி.எம். சௌந்தரராஜன் பாடியிருக்காரு. இறைவனிடம் கை டி.எம். சௌந்தரராஜன், எல்லோரும் கொண்டாடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம், அல்லாவின் பெயரை சொல்லி நல்லோர்கள் வாழ்வை எண்ணி, அல்லாவின் பெயரை சொல்லி நல்லோர்கள் வாழ்வை எண்ணி எல்லோரும் கொண்டாடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம். இந்த பாட்டு எழுதின கண்ணதாசன் இஸ்லாமியர்கள் கொண்டாடுற ஒரு விழாவுக்கு எல்லோரும் கொண்டாடுவோம் ஏன் எழுதுனா கேட்டார். அதுக்கு கண்ணதாசன் எனக்கு பதில் சொல்ல தெரியாது, என் பக்கத்துல கலைஞர் உட்கார்ந்துருக்காரு, அவருக்கு தெரியும் என்ன காரணம். ஏன்னா அவர் ஏன் போட்டாருன்னு அவருக்கு இங்க சொல்ல தெரியல. கலைஞர் சொன்னார், ஏன் கண்ணதாசன் எல்லோரும் என்ற வார்த்தையை பயன்படுத்தினான் என்றால், இஸ்லாமியர்கள் தொழுகின்ற பொழுது முன்னால் தொழுபவன் பின்னால் தொழுபவனுடைய தலையும் அவன் காலும் ஒரே இடத்தில் பதியும். முன்னால இருக்கிறவன் கலெக்டரா இருப்பான், இது கலெக்டர் ஆபீஸ்ல பியூனா இருப்பான். பின்னால் தொழுபவர் கலெக்டரா இருப்பாரு. அந்த பியூனோட காலின் மீது கலெக்டருடைய தலை பதியும். இறைவனின் முன்னால் அனைவரும் சமம் என்ற சகோதரத்தை வலியுறுத்தும் மார்க்கம் தான் இஸ்லாம். அதனாலதான் இஸ்லாமியர்கள் கொண்டாடுவோம் என்பதற்கு பதிலாக எல்லோரும் கொண்டாடுவோம் என் தம்பி கண்ணதாசன் எழுதினார்னு யாரு அன்னைக்கு கலைஞர் கண்ணதாசனுக்காக பேசுறார். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இசை முரசினுடைய நூற்றாண்டு விழா. இன்னும் ஒவ்வொரு ராகத்திலும் அவர் பாடாத பாடல்களே இல்லை. அனைத்து மதத்திற்கும் பொதுவான ஒரு பாடலை இன்னைக்கு நம்ம மதுரை ஆதீனம் அவர்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு பாடல் என்று நம்ம எம்எல்ஏ சொன்னாங்க. அது எந்த பாடல் என்றால், மத வேறுபாடின்றி எல்லா பள்ளிகளிலும் அசம்பிளியில பாடுற ஒரு பாட்டு. அது எல்லா மதத்திற்கும் பொதுவான ஒரு பாடல். எல்லோரும் இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. ஒவ்வொரு பாட்டிலையும் நாலு நாலு வரியா பாடிக்கிட்டே நான் போறேன். அவர் ஐயா பாடுறப்ப இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பிளேயர்கள் ரெண்டு பேரும் பாருங்க, உண்மையில தபலாக்காருக்கு கீபோர்டுக்காருக்கு ஒரு கைதட்டு கொடுங்க எல்லாரும். அவர் அந்த டெக்னிக்கை கடைப்பிடிப்பாருன்னா, சொன்னால் முடிந்திடுமோ சொல்வதென்றால் இயன்றிடுமோ, சொன்னால் முடிந்திடுமோ சொல்வதென்றால் இயன்றிடுமோ. அண்ணல் நபி பேரழகை ஆற்றல் மிகும் சொல்லழகை, அண்ணல் நபி பேரழகை ஆற்றல் மிகும் சொல்லழகை சொன்னார். வாசிங்க. சொன்னால் முடிந்திடுமோ சொல்வதென்றால் இயன்றிடுமோ. இந்த கேப் எது கொடுப்பாருன்னா, அந்த வாசிக்கிறவங்களுடைய திறமையை மக்களுக்கு காட்டணும்னு சொல்லி தன்னுடைய சபார்டினேட்டுகளை உயர்வுபடுத்துகின்ற ஒரு அற்புதமான கலை. மேடையில ஒருத்தர் கச்சேரி பண்ணியிருந்தாரு. பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் ரொம்ப முக்கியம் ஒரு மேடையில பேசுறவங்களுக்கும் பாடுறவங்களுக்கும். ஒருத்தர் இப்படிதான் பாடிக்கிட்டு இருந்தாரு, கூட்டம் கலைஞ்சு போயிட்டே இருக்கு. பயந்துட்டாரு, என்னடா இப்படி கலைஞ்சு போறாங்களே அப்படின்ட்டு ஆரம்பிச்சாரு. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் அப்படின்னாரு. திருச்செந்தூர்காரன் பூரா வந்து உட்காந்துட்டான். நம்ம ஊரை பத்தி அண்ணன் பாடுறாரா? அண்ணா, திருச்செந்தூரை பற்றி பாடிய அண்ணன் அவர்களுக்கு ரூபாய் 100 அன்பளிப்பாக அளிக்கிறவங்க ஆளுக்கு 100 100 ரூபா. உடனே ஒவ்வொரு ஊரா பாடி நம்ம மேட்ரை ஓகே பண்ணிடலாமேன்னு சொல்லி ஒவ்வொரு ஊரா ஆரம்பிச்சார். தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணியை விட்டுனார். தஞ்சாவூரை பற்றி பாடிய அண்ணன் அவர்களுக்கு ரூபாய் 500 அன்பளிப்புனார். அதுக்கடுத்து ஒவ்வொரு ஊரா போட ஆரம்பிச்சாரு. சேலங்கட்டி மாம்பழமே திண்டுக்கல் பலாப்பழமே. சேலத்துக்காரெல்லாம் அண்ணன் அவர்களுக்கு 1000 ரூபாய் அன்பளிப்புனார். கூட்டத்துக்குள்ள ஒருத்தன் தமிழ் தெரியாதவன் பாம்பேக்காரன் உட்கார்ந்துருந்தான். அவன் பாடகரை கூப்பிட்டு பாம்பே பாம்பே பாம்பேன்னு ஒரு பாட்டு கூட ஞாபகம் இல்லையடா, என்னடா பண்றதுன்னு அடிச்சாம பாருங்க பாடகர். நாதர்முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே, ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, ஆடு பாம்பே விளையாடு பாம்பே. பாம்பையை பற்றி பாடி அண்ணன் அவர்களுக்கு 25,000 ரூபாய் அன்பளிப்பா கொடுக்குறேன். இந்த குரல் மாறுற டைம், இந்த மகரக்கட்டு உடையும் பார்த்தீங்களா? சின்ன பசங்கெல்லாம் பாருங்க, ஒரு 8th standard படிக்கிற வரைக்கும் அப்பா அப்பா இங்க வாப்பா அப்படின்னா இன்னும் அவன் வயசுக்கு வரலன்னு அர்த்தம். ஒரு லெவல் தாண்டறப்ப அப்படின்னா அப்பான்னா அவன் ஒரு லெவலை தாண்டுறேன், அப்பனுங்கெல்லாம் இனி ஒழுங்கா இருக்கணும்னு அர்த்தம். இது இயற்கையிலேயே கொடுத்த அபாய அறிவிப்பு. அதுக்கப்புறமும் சில அப்பனுங்க வாடா என்னடா அப்படின்னா அவன் மான வர்றமுல பெண்ண அப்படின்னா, டே நான் அப்பாடா, அதுக்கு என்னென்ன செய்ய சொல்றேன்? அம்மா சொல்லுச்சு நீ தான் அப்பான்னு. டேய் என் மகனாடா, அப்படியே அடங்கி உடங்கி இருந்த பையன் இப்படி பேசுறியடா. அந்த நேரத்துல அவர் யாரு கூட ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தாருன்னா, நாகூர்ல பள்ளிக்கூடத்துல சேர்த்திருக்காங்க, பாதியிலே ஒடியாண்டாரு. உடனே இவனை இங்க வச்சிருந்தா படிக்க மாட்டான்ட்டு திருவாரூருக்கு அனுப்பியிருக்காங்க. திருவாரூர்ல யார் இருக்காப்ப? இவருடைய ஏஜ் குரூப் என் தானை தலைவன் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய நட்பு அப்பதான் கிடைச்சிருக்கு. ரெண்டு பேரும் இந்த திருவாரூர்ல ஓடம்போக்கி ஆறு, அங்க அந்த ஆத்துக்குள்ள உட்கார்ந்து மீட்டிங் போட்டிருக்காங்க ஐயா. 10 வயசு 11 வயசுல அந்த மீட்டிங்க்கு கூட்டத்தை சேர்க்கறதுக்கு 10 வயசுலயே பாடி தானை தலைவர் டாக்டர் கலைஞரை டவுசர் போட்டு தலைமை தாங்க வைத்து பாடி அவரை பேச வைத்த முதல் இசை கலைஞன் எங்களுடைய இசை முரசு நாகூர் எம் ஹனிபா. 10 வயசுல என் தலைவரை பேச வச்சிருக்காரியா திருவாரூர் ஓடம்போக்கி ஆறுல. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கலைஞன். அவர் மிகப்பெரிய நகைச்சுவையாளர் தான். ஜாலியா இருப்பார் எந்த நேரத்துல. ஒரு மனுஷன் நல்லா மனம் விட்டு சிரிக்கிறான்னா அவனால யாருக்கும் தொந்தரவே இல்லைன்னு அர்த்தம். இந்த சிரிக்காத ஆள் தான் ரொம்ப டேஞ்சரான ஆள். இந்த கூட்டத்துல இன்னும் ஒரு ஆள் இன்னும் சிரிக்கவே இல்லை. நான் பயந்துட்டேன், ஒருவேளை தமிழ் தெரியாதவரா இருக்கும்னு பார்த்தா தமிழ்ல தான் பேசிக்கிறாரு. ஆனா இன்னும் சிரிக்க முடியலன்னா அவருக்கு ஏதோ மேட்டர்ல கோளாறுன்னு அர்த்தம். இதை நான் சொல்லல, கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் சொன்னார். அந்த நகைச்சுவையாளர் கலைஞரோட பழகினவர். நான் இன்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேடையில் எங்களை போன்றவர்கள் பேசுவதற்கு முன்னால் நாகூர் ஹனிபா அவர்கள் பாடிய பாடலை கேட்டாதான் எங்களுக்கு மேடையில உற்சாகமாக பேசுவதற்கு அந்த உற்சாகம் பிறக்கின்ற அற்புதமான குரலுக்கும் அற்புதமான கம்பீரமான ராகத்துக்கும் சொந்தக்காரர். ஓடி வருகிறார் உதய உள்ளமெல்லாம் இங்கு பொங்கி மகிழவே ஓடி வருகிறார் உதய சூரியன், ஓடி வருகிறார் உதய சூரியன். பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திட செய்த நாட்டிலே. பாடல முழு பாட்டையும் பாடின நேரம் ஆகும். அதை விட என் தானை தலைவனுக்காக அவர் பாடிய பாடல் கலைஞரை அரியாசனத்தில் கொண்டு போய் அமர்த்துவதற்காக பாடப்பட்ட பாடல். கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே, கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. எனக்கு கொடுத்த நேரத்தோட 10 நிமிஷம் அதிகமாக எடுத்துக்கிட்டேன். இருந்தாலும் இசை முரசு நாகூர் EM Hanifa அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை தம் உலகமெங்கும் எல்லா நாடுகளிலும் நீங்கள் நடத்துங்கள். அந்த எல்லா நிகழ்ச்சிகளிலும் இந்த லியோனி கலந்து கொண்டு அவருடைய புகழை மென்மேலும் அணி சேர்ப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று நம்ம ஆளூர் ஷாநவாஸ் அவர்களிடம் உறுதி சொல்லி, அவர் மேடையில் ஒன்று சொன்னாரு. நாகூர் EM Hanifa அவர்களுக்கு அரசு சார்பாக விழா எடுப்பது ஒன்று, இரண்டாவது அவருக்கு சிறப்பு சேர்க்கின்ற இரண்டு முக்கியமான விஷயங்கள் இந்த மேடையில நான் முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு கோரிக்கையாகவே வைக்கிறேன். நூற்றாண்டு கண்ட நாயகர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை எங்கள் தமிழ்நாடு பாடநூல் கழகம் அதை நூலாக பாடநூல் கழகத்தின் வெளியீடாக நாங்கள் வெளியிடுவோம். அதில் நாகூர் EM Hanifa அவர்களை பற்றி திவான் அவர்கள் எழுதிய அந்த நூல் என்னிடம் இருக்கிறது. அந்த நூலை நாகூர் ஹனிஃபாவினுடைய தொண்டர்கள், அவருடைய ஆதரவாளர்கள், நான் எல்லோரும் உட்பட அந்த நூலில் முறையாக எதையெல்லாம் சேர்க்கலாம் நீக்கலாம் என்பதையெல்லாம் முடிவு செய்து அந்த நூலின் பிரதியை எங்களுக்கு கொடுத்தார். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் ஆதரவோடும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என் தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய அந்த ஆதரவோடும் நாகூர் EM Hanifa அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை தமிழ்நாடு பாடநூல் கழகம் ஒரு நூலாக வெளியிடும் என்பதை முதலமைச்சர் அவர்களுக்கு கோரிக்கையாக வைத்து விரைவில் அதை வெளியிடுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்வேன் என்று இந்த நூற்றாண்டு விழாவில் எங்கள் உயிரினும் மேலான துபாய் ரசிக பெருமக்களிடம் இந்த வேண்டுகோளை முதலமைச்சருக்கு பலத்த கரவொலியோடு நான் சமர்ப்பிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இரண்டாவது, அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் செந்தமிழ் சிற்பிகள் என்று தமிழுக்காக உழைத்தவர்களுடைய புகைப்படங்கள் எல்லாம், நூற்றாண்டு கண்டவர்கள், சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்களுடைய புகைப்படங்கள் எல்லாம் ஒரு அறையிலே வைக்கப்பட்டிருக்கிறது.
அதில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆணிவேராக இருந்து உழைத்த திராவிட சித்தாந்தத்தையும் மார்க்கத்தையும் மிக சிறப்பாக தமிழின் மூலம் வெளியிட்ட எங்கள் இசைமுரசு நாகூர் ஹனிபா அவர்களுடைய படத்தை அந்த செந்தமிழ் சிற்பிகள் அரங்கத்தில் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் வைப்பதற்கு முதலமைச்சர் அவர்கள் ஆவண செய்ய நம்ம மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் மூலமாக இந்த கோரிக்கையை வைத்து எங்களை வியக்க வைத்த துபாய் ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை வாழ்த்துக்களையும் சொல்லி, வாழ்க இசை முரசு, வாழ்க அவருடைய தமிழ், வாழ்க அவருடைய புகழ் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.